இது ஆட்டோட ஒரு பகுதியான மண்ணீரல். இதுக்கு இன்னொரு பேர் இருக்குது, சுவரொட்டின்னு சொல்லுவாங்க. பச்சையாக இருக்கும்போது சோற்றில் அப்படியே வச்சோம்னா ஒட்டிக்கும்னு சொல்லுவாங்க, அதனால சுவரொட்டின்னு பேர் வந்திருக்கு.
புதுசாக வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
இப்போது இப்படி தான் இருக்கும். ரொம்ப சின்ன பீஸ் தான். நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு வாங்கினோம். ரேட் ரொம்ப ஜாஸ்தி தான், காஸ்ட்லியாக தான் இருக்கும். ஆனால் இதோட நன்மைகள்னு பார்த்தோம்னா இதெல்லாம் ஒரு மேட்ரே இல்லைன்ற அளவுக்கு தோணும். அந்தளவுக்கு ஒர்த்தியான நான்வெஜ் இது. நாம் இன்றைக்கி இதை எப்படி ப்ராப்பராக க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதே போல் செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக வேணான்னே சொல்ல மாட்டாங்க. இங்கே பாருங்கள், மேலாப்பில் உங்களுக்கு லேயர் தெரியுதா? இந்த மேலே இருக்க அந்த லேயரை நம்ம கண்டிப்பாக ரிமூவ் பண்ணிட்டோம்னாலே மென்று சாப்பிடும்போது ஜவ்வு மாதிரி இருக்காது. இல்லைன்னா மென்னுக்கிட்டே இருக்கணும், அந்தளவுக்கு இருக்கும். மேக்ஸிமம் இதை அப்படியே தான் சுட்டு சாப்பிடுவாங்க, அப்படியே சமைச்சு தான் சாப்பிடுவாங்க. பட் இது மாதிரி செஞ்சு ஃபஸ்ட் டைம் கொடுக்கும்போது ஒரு நாலு முறை இதே மெத்தடில் செஞ்சு கொடுங்க. அதுக்கப்புறமா அவங்க சாப்பிட பழகிடுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம எப்படி வேணாலும் ப்ராசஸ் வந்து செஞ்சு கொடுக்கலாம். நம்ம இந்த பாருங்கள், இப்போ க்ளீன் பண்ணி காட்டுறேன். இந்த ஜவ்வுகளை இதே போல் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த அட்டாச் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அதை கட் பண்ணி கட் பண்ணி கூட விடலாம். சிசர் இருந்துச்சுன்னா இன்னும் ஈஸியாக இருக்கும். பட் கட் பண்ணிட்டா நமக்கு இழுக்கிறதும் இன்னும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குன்றனால கையிலேயே பண்ணுங்கள். எங்கெங்கெல்லாம் அட்டாச் இருக்கோ அதை அதெல்லாம் இதே போல் கட் பண்ணி விடுங்க. ரொம்ப ஹார்டாக நீங்கள் வந்து ஹேண்டில் பண்ணிங்கன்னா அந்த பிளட்டு வெளியேற ஆரம்பிச்சிரும். ஒரு ஓட்டை இருக்கு இல்லையா, அந்த ஓட்டை வழியாக வெளியேற ஆரம்பிச்சிரும். ஸோ நம்ம பிளட்டு எப்படி வெளியில் வராமல் க்ளீன் பண்ணுறது தான் பார்த்துட்ருக்கோம். நல்லா இதே போல் ஒன்றும் இல்லாமல் சுற்றி இருக்க அந்த ஜவ்வுகளை எடுத்து விட்டுருங்க. இதுதான் ரொம்ப ஹார்டாக இருக்கும் சாப்பிடும்போது. எடுத்ததுக்கப்புறமா நல்லா ஒரு மூணு நாலு தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துருங்க. அந்த சின்ன சின்னதாக தெரியுது பாருங்கள், அதையும் நீங்கள் சிசரில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். உள்ளே கத்தி பற்றக்கூடாது, பட்டுருச்சுன்னா அந்த பிளட்டெல்லாம் வெளியே வர ஆரம்பிச்சிடும், ரத்தம்லாம். இப்போ நல்லா நீட்டாக இருக்குது பாருங்கள். இதை நம்ம எப்படி ப்ராப்பராக பிளட்டு வெளியேறாமல் சமைக்கிறதுன்னு பார்க்கலாம். நான் தண்ணி காய வச்சுருக்கேன். தண்ணி வந்து லைட்டாக கொதிக்கிற ஸ்டேஜில் மட்டும் இருக்கணும், ரொம்ப காயக்கூடாது. இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் கல்லுப்பும் மஞ்சத்தூளும் போட்டிருக்கேன். மஞ்சள் தூள் ஒரு அரை டீஸ்பூனுக்கு மேலே போட்டுக்கோங்க. தண்ணி மூழ்கிற அளவுக்கு மட்டும் வைங்க, கொதிக்க விட வேண்டாம். நல்லா சூடானதுக்கப்புறம் இந்த suvarotti அதில் போட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு பத்து நிமிஷம் அந்த சூடுலேயே இருக்கட்டும். அல்லது உடனே நீங்கள் செய்யணுன்னீங்கன்னா அதே சூடில் லைட்டாக மீடியம் ஸ்டீமில் ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் அடுப்பில் வச்சுருங்க. ரெண்டு நிமிஷம் நல்லா அதில் வேகட்டும். அதுக்கப்புறமா தண்ணி ஆறுனதுக்கப்புறமா நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், அந்த பிளட்டெல்லாம் லைட்டாக மேலே வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம மெதுவாக கட் பண்ணி பார்க்கலாம் கரெக்டாக இருக்கான்னு.
பாருங்கள், உள்ளே எல்லாம் அந்த பிளட்டெல்லாம் கொஞ்சம் கிளாட் மாதிரி இறுகி போச்சு. இந்த டைமில் நம்ம பொறுமையாக கத்திரிக்கோல் வச்சு இந்த மாதிரி சிசர் வச்சு கட் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். கையில் பிதுங்கிட்டு வரும் இல்லையா, இல்லைனா நம்ம வேறு எதுலையாவது பண்ணால் கட் பண்ணாலும் ஈஸியாக தான் இருக்கும். அதை விட இது ரொம்ப ஈஸியாக இருந்தது எனக்கு. இதே போல் கட் பண்ணிடுங்க, சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. கடைசி வரைக்கும் கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். அந்த ரத்தம் கொஞ்சம் கூட வெளியில் வரலை. ஸோ இது மாதிரி காட்டும்போது கண்டிப்பாக பிள்ளைங்களுக்கு ஒரு மாதிரி தெரியாது. நார்மலாக நீங்கள் சமைச்சிங்க அப்படின்னா அதை வெட்டும் போதே வெளியில் அந்த ரத்தம் முழுவதுமே வெளியே வந்துடும். ஸோ அதை பார்த்ததுனால குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. இங்கே பாருங்கள், கடைசி வரைக்கும் கட் பண்ணி காட்டிட்டேன். அந்த பிளட்டு கொஞ்சம் கூட வெளியில் வரல. ரொம்ப வேக வச்சுட்டிங்கன்னா தண்ணியை வந்து நம்ம வெளியில் ஊற்றும் போது அந்த சத்துக்களும் சேர்ந்து வெளியே போயிடும். ஸோ மூழ்கிற அளவுக்கு மட்டும் தண்ணி வச்சுக்கோங்க. அதனால தான் கொதிக்க விட வேண்டாம்னு சொன்னேன். அந்த ரத்தம் வந்து இருக்கிற அளவுக்கு மட்டும் ஹீட் இருந்தால் போதும். சப்போஸ் நீங்கள் வந்து குழம்பு மாதிரி செய்ய போகிறீங்க அப்படின்னா நார்மலாக இதே போல் வேக வச்ச தண்ணி கொஞ்சமாக வச்சு அதே மாதிரி வேக வச்சுட்டு நீங்கள் கட் பண்ணி கூட சேர்த்துக்கலாம். அந்த தண்ணியும் சேர்த்துக்கிறீங்கன்னா அதே போல் பண்ணிக்கலாம். இப்போ நூறு கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம், அதை சின்ன சின்னதாக வெட்டி வச்சுக்கோங்க. கையில் வெட்டினீங்கனாலும் பரவாயில்ல, நல்லா தான் இருக்கும். குட்டி குட்டியாக வெட்டிக்கோங்க. சின்ன வெங்காயம் தான் சேர்க்கணும். ரெண்டு கொத்து கருவேப்பிலை, அதையும் சின்னதாக நறுக்கிக்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாம் போட்டு அரைச்சி வச்சுருந்த பொடி சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் சேர்க்க போகிறோம். இது ஒரு துண்டு இஞ்சி, மூணு பெரிய பூண்டு பல் எடுத்திருக்கோம். இதை வந்து நம்ம நல்லா நச்சு எடுத்துக்கலாம். இதோட பெனிஃபிட்ஸ் அப்படியே கிடைக்கணும்னா நான் செய்கிற அதே மெத்தட் படி நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். சாப்பிடவும் செய்வாங்க, அந்த பெனிஃபிட்ஸும் கிடைக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இஞ்சி பூண்டு நசுக்கியாச்சு. ஒரு கடாயில் எழுபத்தஞ்சு மில்லி எண்ணெய் ஊற்றிக்கிறேன். வெங்காயம் அதிகமாக இருக்கிறதுக்காக தான் இவ்வளோ எண்ணெய் ஊற்றுறோம், இல்லைன்னா கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றினாலே போதும். இப்போது நம்ம நசுக்கி வச்சுருக்க இஞ்சி பூண்டை சேர்த்துக்கலாம். வெட்டி வச்சுருந்த கருவேப்பிலை துண்டுகளையும் இதோட சேர்த்துக்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்கெல்லாம் போட்டு அரைச்சி வச்சுருந்த பொடியில் இந்த சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் யூஸ் பண்ணிக்கலாம். அதையும் பச்சை வாசனை போக நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் மட்டும்தான் சேர்க்கணும். அதையும் நல்லா வதக்கி விட்டுருங்க.
ஒரு டீஸ்பூன் சோம்புத்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகுத்தூள், ஒரு பச்சை மிளகாயை கீறி போட்டிருக்கேன். காரம் உங்களுக்கு அதிகமாக வேணும்னா ரெண்டு பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க. ஒரு தக்காளி பெரிய பழமாக இருந்தனால ஒரு தக்காளி மட்டும் எடுத்திருக்கேன். இதே போல் கட் பண்ணி போட்டுக்கோங்க. நாட்டு தக்காளி இருந்தால் சேர்த்துக்கோங்க. உப்பு தேவையான அளவு சேர்த்து வதக்கும் போது தக்காளி நல்லா வதங்கி வரும். நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போது நம்ம மண்ணீரலை சேர்த்துக்கலாம். இதோட அந்த மசாலெல்லாம் கோட்டாகட்டும். தேவையான அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றிக்கலாம். அதாவது அந்த மண்ணீரல் வேகிற அளவுக்கு தண்ணி, மூழ்கிற அளவுக்குன்னு சொல்லலாம், அந்த அளவுக்கு நீங்கள் ஊற்றிக்கோங்க. கெட்டியாக சாப்பிட்ணுங்கிறவங்க இந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. குழம்பு மாதிரி செய்கிறவங்க இன்னும் கொஞ்சம் எக்ஸஸாக சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் கால் டீஸ்பூன் மட்டும் சேர்த்துருக்கேன். ஏற்கனவே நம்ம மஞ்சள் தூளில் வேக வச்சுருக்கோம். ஸோ கால் டீஸ்பூன் போதும். இப்போ நம்ம மூடி வச்சுக்கலாம். அப்பப்போ எடுத்து விட்டு கிளறி கொடுத்துக்கோங்க, அடி பிடிச்சிடாத அளவுக்கு. அந்த தண்ணி வத்துற அளவுக்கு மட்டும் நம்ம நல்லா கிளறி விட போகிறோம். இப்போ மறுபடியும் கொஞ்சம் தண்ணி இருக்குது, மூடி வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், கொஞ்சம் நல்லாவே சுருங்கி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம இறக்கிக்கலாம். நல்லா வெந்துருச்சு பாருங்கள். பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். வெந்துருச்சான்னு ஒரே ஒரு பீஸ் எடுத்து நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். ஜவ்வு மாதிரி இருக்கா வெந்துருச்சான்னு. ஜவ்வெல்லாம் நம்ம ரிமூவ் பண்ணிவிட்டு இதே போல் செஞ்சோம்னா ஈஸியாக வெந்துடும். இல்லைன்னா ஜவ்வு வந்து வாயில் மெல்ல மெல்ல வந்துகிட்டே இருக்கும். ஆனால் அதுவும் ஒரு வகையான டேஸ்ட்டாக தான் இருக்கும். டேஸ்ட்டு நல்லா தான் இருக்கும். பாருங்கள், சூப்பரான டேஸ்டியான ஹெல்த்தியான மண்ணீரல் வறுவல் ஈஸியாக ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி இலை தூவி இறக்கிக்கலாம். இந்த மாதிரி ஒரு டிஷ்ஷை கண்டிப்பாக நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. உங்கள் குழந்தைங்களுக்கு இப்போ இருந்தே பழக்கி விடுங்க. ரொம்பவே ஹெல்த்தியான இந்த ரெசிபியை இதே மெத்தடில் செஞ்சு கொடுங்க. எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ரத்தமே சுத்தமாக இல்லைன்றவங்களுக்கு கண்டிப்பாக கொடுங்க. வயசானவங்களுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த மாதிரி ஜவ்வை எடுத்துட்டு இந்த மெத்தடில் செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த கவுச்சி தெரியாது, ரொம்ப டேஸ்டியாக விரும்பி சாப்பிடுவாங்க. இதே போல் இன்னொரு ஹெல்த்தி ரெசிபிஸோட மறுபடியும் சந்திக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கோங்க.
புதுசாக இந்த வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் அழுத்தி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.